MP Developer launching Villa Vaibhavan October 4, 5 and 6 now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.
இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. செப்டம்பர் மாதத்திலிருந்து அக்டோபர் 11 வரை நடந்து கொண்டிருக்கிறது. அதுல பசுமை தாயகத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. பசுமை தாயகம் 2004 யுனைடெட் நேஷன்ஸ் ஐக்கிய நாடுகள் சபையில் பங்கேற்கும் அங்கீகாரம் பெற்ற ஒரு அமைப்பாக இருந்து வருகிறது. 1995 மருத்துவர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவால் தொடங்கப்பட்ட இந்த பசுமை தாயகம் வந்து நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், கல்வி, விவசாயம், மரம் நடுவது, ஏரி குளங்களை தூர்வாருவது, போக்குவரத்து, சமச்சீர் கல்வி, அப்புறம் காவிரி காப்போம் போன்ற எத்தனையோ நிகழ்ச்சிகளை, விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு வந்திருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக இந்த ஐநா கூட்டங்களில் பங்கேற்கும் ஒரு வாய்ப்பு 2002 இருந்து நமக்கு மருத்துவர் anbumani ramadoss அவர்கள் அப்பொழுது தலைவராக இருந்தார். அவருடைய தொடர் முயற்சியால 2004 ஐக்கிய நாடுகள் சபையின் அங்கீகாரம் பெற்ற ஒரு அமைப்பாக பசுமை தாயகம் வளர்ச்சி அடைந்துள்ளது. அதன் மூலமாக எல்லா கூட்டங்களிலும் இந்த ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில்ல பேசுறது மட்டுமல்ல, நியூயார்க்ல நடக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் சபை கூட்டங்கள்லயும் பேசக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்கு. அப்ப அந்த மாதிரி ஒரு நிறைய சமயங்கள்ல நாங்க நியூயார்க்ல போய் பேசியிருக்கிறோம். இந்த முறை ஐக்கிய நாடுகள் சபையில இப்ப ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில்ல பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுனால இந்த வாட்டி போயிருக்கிறோம். மருத்துவர் anbumani அவர்கள் இத பலமுறை இங்க பேசியிருக்கிறாங்க ஜெனீவா கூட்டத்துல. இந்த முறை எனக்கு பேச வாய்ப்பு பசுமை தாயகம் மூலமாக கிடைத்தது. மருத்துவர் ஐயா அவர்கள் எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கி போய் பேசுமாறு எங்களுக்கு எல்லாம் சொல்லியிருந்தாரு. அதனால அங்க குழுவாக பசுமை தாயகத்துல இருந்து ஒரு 5 பேர் போயிருந்தோம். இங்க போயிட்டு மனித உரிமைகள் ஆணையத்துல இந்த கவுன்சில்ல, அவையில, பேரவையில காலநிலை மாற்றம், அதனால் மகளிர் படும் அந்த பிரச்சனைகளை குறித்து அதை நான் பேசியிருந்தேன்.
MP Developer launching Villa Vaibhavan October 4, 5 and 6 now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.